ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஆண்டவராகிய தேவன் தம்முடைய இருதயத்தினுடைய வேதனையை வெளிப்படுத்துகிறார். வார்த்தை இப்படியாய் சொல்லப்படுகிறது, பொறுத்து பொறுத்து நான் இளைத்து போனேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் கொடுத்தும் திருந்துவதற்கு மனமில்லாமல் தங்கள் இருதயத்தை அவர்கள் கடினப்படுத்தினபடியாலே ஆண்டவர் வேதனையோடு கூட சொல்லுகிறார், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன் என்று சொல்லி. இன்றைக்கு அநேக சமயங்களிலே நாம் அநேக தவறுகள் செய்கிறோம், பாவத்தை செய்கிறோம். அதற்குரிய தண்டனை வராததினாலே துணிகரமாக இன்னும் பாவத்தின் மேல் பாவம், அக்கிரமத்தின் மேல் அக்கிரமம், அநியாயத்தின் மேல் அநியாயத்தை செய்து கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம்னா, நான் இவ்வளவு தவறு செய்கிறேன், எனக்கு எந்த தண்டனையும் வரலையே, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லி. வசனம் சொல்லுகிறது, உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபையினாலதான் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்காமல் நாம் ஜீவனோடு இருக்கிறோம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்லுகிறார், கிருபை பெருகுகிறது என்று பாவத்தில நிலைநிற்கலாமா? கூடாது என்று சொல்லி. இப்ப ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுக்கிறார், தயவு கொடுக்கிறார், மன்னிப்பு கொடுக்கிறார். எதற்காக என்று சொன்னால், நாம் திரும்ப தேவ சமூகத்திற்கு வந்து செய்கிற பாவத்திலிருந்து மனம் திரும்பி ஆண்டவரை போல வாழ்வோம் என்பதற்காகத்தான். ஆனால் இன்னைக்கு அநேக சமயங்களிலே அந்த ஆண்டவருடைய ஏக்கத்திற்கு விரோதமாக நாம் செயல்படுகிறபடினாலே அவருடைய இருதயம் வேதனைப்பட்டு சொல்லுகிறார், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுத்து அந்த கிருபையை உதாசீனப்படுத்திக் கொண்டு இன்னும் தொடர்ந்து சில தீமையான காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறீர்களா? பாவமான காரியத்தில் நிலைக்கிறீர்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார், கிருபை கொடுக்கிறார். மனம் திரும்பி அவர் பாதத்திற்கு வருவதற்காக. கிருபையை நாம் தட்டி கழிப்போம் என்று சொன்னால், அந்த கிருபை எடுக்கப்பட்ட பொழுது அவருடைய கை உங்களுக்கு எனக்கு விரோதமாக நீட்டப்படும் என்று சொன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே எந்த சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் நமக்காக ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நாம் வரும் பொழுது நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். இளைய குமாரன் புத்தி தெளிந்து தூரத்திலே வர கண்டு வேகமாய் ஓடிப்போய் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து புது வஸ்திரம் தரித்து அவனை ஏற்றுக்கொண்ட தெய்வம் தான் நம்முடைய தெய்வம். இன்னைக்கு புத்தி தெளிந்து ஆண்டவருடைய பாதத்திற்கு வந்தால் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மை ஏற்றுக்கொண்டு ஒரு புது மனுஷனாக உங்களையும் என்னையும் மாற்றுவதற்கு கிறிஸ்துவான தெய்வம் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே அவர் பாதத்துக்கு வாங்க, அவர் கொடுக்கிற புது வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.